சில்லான குளிர் காற்று வீசும் நேரம் இது, மேலோக தூதர் கூட்டம் பாடும் நேரம் இது, மண்ணின் மாந்தரும் கதரும் நேரம் இது, நம் மேசியா மண்ணில் உதித்தார்.
பிள்ளை இல்லாதவ அனாதையா நின்ன உன்ன கூட்டிட்டு வந்துட்டாளேன்னு வீட்டுல வச்சா நீ என்னையே அதிகாரம் பண்றியா?
இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தகப்பனாக ஏற்றுக்கொண்டு இருக்கிறீங்களா? அவருடைய பிள்ளைகள் என்கிற அனுபவத்தோடு வாழ்கிறீங்களா? அவரு நமக்கு தகப்பனாக வந்துட்டா அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் என்ன?
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்துமஸ் என்றாலே எல்லாரோட மனசிலும் சந்தோஷம் வந்துடும். இயேசு கிறிஸ்து கூட நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது தான் விரும்புகிறாரு. காரணம், இது எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குறதுக்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாக வந்தார். மனுஷனாக வந்த இயேசு கிறிஸ்துவுக்கு பல பெயர்கள் உண்டு. அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன் போன்ற பெயர்களை பற்றி கடந்த நாட்களில் நம்ம தியானித்தோம். இந்த நாளிலும் நித்திய பிதா அப்படின்ற அவருடைய நாமத்தை குறித்து குறு நாடகம் மூலமாக, பாடல்கள் மூலமாக, தேவ செய்தியின் மூலமாக நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். இப்பொழுதும் முதலாவதாக நம்முடைய குழந்தைகளுடைய நடனத்தை பார்க்கலாமா?
சில்லான குளிர் காற்று வீசும் நேரம் இது, மேலோக தூதர் கூட்டம் பாடும் நேரம் இது, மண்ணின் மாந்தரும் கதரும் நேரம் இது, நம் மேசியா மண்ணில் உதித்தார். சில்லான குளிர் காற்று வீசும் நேரம் இது, மேலோக தூதர் கூட்டம் பாடும் நேரம் இது, மண்ணின் மாந்தரும் கதரும் நேரம் இது, நம் மேசியா மண்ணில் உதித்தார். நட்சத்திரம் நடுவானில் ஒளி விளக்காய் சாஸ்திரிகள் பின்தொடர்ந்தாரே, வெள்ளை போலும் தூபவர்க்கம் அள்ளி சென்றே அர்ப்பணித்தார் அவர் திருமுன்னே. நட்சத்திரம் நடுவானில் ஒளி விளக்காய் சாஸ்திரிகள் பின்தொடர்ந்தாரே, வெள்ளை போலும் தூபவர்க்கம் அள்ளி சென்றே அர்ப்பணித்தார் அவர் திருமுன்னே. மந்தை மேய்ப்பர்கள் புதுகானம் பாடியே விந்தை காணவே விரைந்தோடி சென்றனர். மந்தை மேய்ப்பர்கள் புதுகானம் பாடியே விந்தை காணவே விரைந்தோடி சென்றனர். ஜில்லான குளிர் காற்று, ஜில்லான குளிர் காற்று வீசும் நேரம் இது. மேலோக தூதர் கூட்டம் பாடும் நேரம் இது. மண்ணின் மாந்தரும் கதரும் நேரம் இது. நம் மேசியா மண்ணில் உதித்தார். மானிடரின் பாவரோகம் மாற்றிடவே மாஜோதி மானிடரானார். உன்னை மீட்க தம்மை பலியாக தந்த அவர் அன்பிற்கு இணையில்லையே. மானிடரின் பாவரோகம் மாற்றிடவே மாஜோதி மானிடரானார். உன்னை மீட்க தம்மை பலியாக தந்த அவர் அன்பிற்கு இணையில்லையே. நாசரேத்திலோ நன்மை பிறந்ததே, நம்பினோர்க்கெல்லாம் அது நன்மை அளித்ததே. நாசரேத்திலோ நன்மை பிறந்ததே, நம்பினோர்க்கெல்லாம் அது நன்மை அளித்ததே. ஜில்லான குளிர் காற்று, ஜில்லான குளிர் காற்று வீசும் நேரம் இது. மேலோக தூதர் கூட்டம் பாடும் நேரம் இது. மண்ணின் மாந்தரும் கதரும் நேரம் இது. நம் மேசியா மண்ணில் உதித்தார். ஜில்லான குளிர் காற்று வீசும் நேரம் இது. மேலோக தூதர் கூட்டம் பாடும் நேரம் இது. மண்ணின் மாந்தரும் கதரும் நேரம் இது. நம் மேசியா மண்ணில் உதித்தார். நம் மேசியா மண்ணில் உதித்தார். நம் மேசியா மண்ணில் உதித்தார்.
பிரியமானவர்களே, இயேசு விடுவிக்கிறார் ஊழிய குடும்பத்தின் சிறு பிள்ளைகள் நடனமாடி தேவனை மகிமைப்படுத்தினதை பார்த்து கர்த்தரை துதித்தீர்கள் அல்லவா? இப்பொழுதும் நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிற தொடர் நாடகத்தை பார்க்கலாமா?
ஏய் அனாத நாய, நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு வந்துட்டியா? உன் வேலையை மட்டும் நீ பண்ணணும், ஓவரா உரிமை கொண்டாடக்கூடாது. நீ தாத்தான்னு கூப்பிடுறதுனால நான் உனக்கு தாத்தா ஆயிட மாட்டேன்.
பிள்ளை இல்லாதவ அனாதையா நின்ன உன்ன கூட்டிட்டு வந்துட்டாளேன்னு வீட்டுல வச்சா நீ என்னையே அதிகாரம் பண்றியா? இந்த வீட்டுல உன்னை வச்சிருக்கிறதுனால இந்த வீடு உனக்கு நிரந்தரம் இல்ல, தெரிஞ்சுக்க.
மனுஷனோட வாழ்க்கையே நிரந்தரம் இல்ல தாத்தா. ஆண்டவர் ஒருத்தர் தான் நிரந்தரமானவர்.
உன் பேர் என்னம்மா?
ஐஸ்வர்யா.
ஏமா இங்க தனியா உட்காந்துட்டு இருக்க?
எனக்கு அம்மா அப்பா யாருமே இல்ல.
எங்க கூட வரியாமா?
எங்க கூட வாமா, நாங்க உன்னை நல்லா பாத்துப்போம்.
ம்.
வா.
எந்த இடத்துல இருந்து அந்த வீட்டுக்கு போனேனோ அதே இடத்துல வந்து அனாதையா உட்காந்துட்டு இருக்கேனே ஏசப்பா.
எங்க அங்க பாருங்க.
ஏங்க டெய்ஸி அங்க இருக்காங்க.
ஐஸ்வர்யா
இங்க உட்கார்ந்திருக்கா.
பாருங்களேன்.
ஐஸ்வர்யா,
என்னம்மா இங்க வந்து உட்கார்ந்திருக்க?
உன்னை எங்கெல்லாம் தேடுறது? ஏமா இங்க உட்காந்துட்டு இருக்க?
என்னை தாத்தா ரொம்ப திட்டிட்டாங்கக்கா.
தாத்தா எப்பவுமே அப்படிதானேம்மா.
தாத்தா வேற என்னை என்ன வார்த்தை சொல்லி திட்டிருந்தாலும் நான் தாங்கிக்குவேன். ஆனா அனாதைன்னு சொல்லிட்டாங்கக்கா. அதத்தான் என்னால தாங்கிக்க முடியலக்கா. என்னால யாருக்கும் கஷ்டம் வேண்டாம்க்கா.
ஐஸ்வர்யா, நாங்க உன்னை நேசிக்கலையாமா?
என்ன இருந்தாலும் நான் அனாதை தானே.
இல்ல, இந்த உலகத்துல யாருமே அனாதை இல்லம்மா. நாம எல்லாருமே நித்திய பிதாவான ஏசப்பா தகப்பனா இருக்காங்கம்மா.
நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கின்ற நாமம் உள்ளவருமாகிய ஏசப்பா நொறுங்கினவர்களின் இதயத்தை உயிர்ப்பிக்கிறதுக்கும் நொறுங்குண்டு பணிந்து ஆவி உள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன்னு சொல்றாரு இல்லையா? ஆமாமா, நொறுங்குண்ட உன் கூட ஏசப்பா இருக்காங்கம்மா.
தாத்தா புரியாம பேசிட்டாங்க, நீ வருத்தப்படாத. நீ எங்க வீட்ல ஒருத்தி.
ம்
வாமா, வீட்டுக்கு போலாம்.
ம்
வாமா.
எங்க வீட்டுல ஒருத்தின்னு வெறும் வார்த்தையில சொன்னா மட்டும் போதாதுமா. அவ இந்த வீட்டுல ஒருத்தியா எப்பவுமே நம்ம கூட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்,
புரியலையா?
புரியுதுங்க.
ம். ஐசக், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். நீ ஐஸ்வர்யாவை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
வார்த்தையில இல்ல, வாழ்க்கையிலயும் நம்ம குடும்பத்துல ஒருத்தியா இருக்கணும்னா இதான் வழி. என்ன யோசிக்கிற? உன் படிப்பு, சம்பாத்தியம், அந்தஸ்து இதெல்லாம் தடையா தோணுதா?
ச்சே, இல்லம்மா. முதல்ல அவளுக்கு சம்மதமான்னு கேளுங்க.
அவளுக்கு சம்மதம்னா உனக்கு சம்மதமா?
சம்மதம்தான்.
ம்.
<laughs>
பிரச்சனை மேல பிரச்சனை வேணாம் அத்தை.
ஒரு பிரச்சனையும் இல்லம்மா.
உங்க தகுதிக்கு நீங்க நல்ல இடத்துல பொண்ணு பாருங்க அத்தை.
நீ தான் எங்களுக்கு நல்ல இடம்.
அவங்களுக்கு ஏத்த ஆள் நான் இல்ல அத்தை.
அவனே சம்மதம் சொல்லிட்டான்.
ஆமாமா,
ஏதோ என் மேல பரிதாபப்பட்டு அவங்க வாழ்க்கைய
பரிதாபப்பட்டு இல்லம்மா, பரிபூரண சம்மதத்தோட தான் உன்கிட்ட கேக்குறோம்.
உனக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது எங்க கடமைம்மா.
ம்,
நீ மட்டும்தான் சம்மதம் சொல்லணும்.
அழாதம்மா.
தாத்தா இந்தாங்க.
உனக்கு உன் வீட்டுக்கு போகணும்னு என்ன இல்லையா? ஆம்பளைங்க வெளியே சுத்துறவங்க 1008 டென்ஷன் இருக்கும், அப்படிதான் இருப்பாங்க. எதையும் கண்டுக்காம நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணி காலத்தை ஓட்டணும்.
பாட்டி மாதிரியா? ஆம்பளைங்க அப்படிதான் இருப்பாங்கன்னா அப்பா அந்த மாதிரி இல்லையே தாத்தா.
வாழ வட்டிய வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது இல்லாம வாக்குவாதமா பண்ணிட்டு இருக்க. சத்தம் இல்லாம போய் குடும்பம் நடத்துற வழியை பாரு, இல்லனா டைவர்ஸ் பண்ணிட்டு போ.
என்ன ஹோட்டல் சாப்பாடா இருக்கு போல டெய்லி.
வீட்ல ஊருக்கு போயிருக்கா.
ஊருக்கு போயிட்டாங்களா இல்ல ஒதுக்கிட்டு போயிட்டாங்களா? தப்பா நினைக்காதீங்க, கேள்விப்பட்டதை தான் நான் கேக்குறேன்.
என்ன கேள்விப்பட்டீங்க?
நீ ஒத்து வரலன்னா ஒதுக்கி தள்ள போறதா கேள்விப்பட்டேன்.
நீ என்ன ஒதுக்கி தள்ளுறியா?
மெர்லின், இத பாரு. உன் புருஷன் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காமா.
நான் ஆடி மாசத்துல கல்யாணம் வச்சப்பவே சொன்னேன், கேட்கல. இப்ப வாழ்க்கையே ஆடி போய் உட்கார்ந்துருக்கா.
ஆண்டவர் படைச்ச எல்லா மாசமுமே நல்ல மாசம் தான் தாத்தா.
6 மாசமா இங்கதான் உட்கார்ந்துருக்கா. இது அவளுக்கு நல்ல மாசமா? சொன்னா கேட்டா தானே. திமிரு பிடிச்சு உட்கார்ந்து இருந்தா அறுத்த விட்டுட்டு அடுத்த வேலைய பாருங்க.
என்ன நேயர்களே, தொடர் நாடகம் பார்த்தீங்களா? இயேசு எப்படிப்பட்டவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்கள் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையில் உதவி செய்ய இயேசு கிறிஸ்து வல்லவராக இருக்கிறார். உங்கள் பாதைகள் கடினமாக இருந்தாலும் அவர் உங்கள் கையை பிடித்து கடைசி வரை உங்களை நடத்தி கொண்டு உங்களை கரை சேர்க்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இப்பொழுதும் உங்கள் சகோதரர் mohanclazarus அவர்களுடைய தேவ செய்தியை நம்ம கேட்கலாமா?
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். டிசம்பர் 23ஆம் தேதிக்குள்ளே வந்துட்டோம். இடையில இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. பண்டிகை கொண்டாட போகிறீங்க. எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? எங்கெங்கே சந்தோஷம்? இந்த நேரம் பார்த்து வியாதி வந்துட்டு, இந்த தேவை வந்துட்டு, இந்த பிரச்சனை வந்துட்டு, எதிர்பார்த்துட்டு இந்த பணமும் வரல, நிறைய கஷ்டங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் பணம் இதெல்லாம் பெரிய பண்டிகைன்னு சந்தோஷம் இல்லைங்க. இயேசு தான் சந்தோஷம். வியாதியெல்லாம் வந்தால் என்ன, ஜெபம் பண்ணால் அவர் சுகமாக்கிற போகிறாரு. தேவை இருந்தாருன்னா அவர்கிட்ட கேட்டால் தரப்போகிறாரு. எதுக்கு பயப்படணும்? விசுவாசம் இயேசுவின் மேலே வைங்க. ஏன்னா பண்டிகையினுடைய நாயகரே இயேசு கிறிஸ்து தான். நீங்கள் அவரை விட்டு எண்ணத்தை வேறு பக்கம் திருப்பினா பிரச்சனை தான் வரும், வியாதி தான் வரும். நீங்கள் பண்டிகை கொண்டாடுறேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸுக்கும் அலங்காரத்துக்கும் கிறிஸ்மஸ் தாத்தா அது இதுன்னு உலக காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இயேசுவை விட்டு இருதயத்தில் விலகுனீங்கன்னா பிரச்சனை தான். கொஞ்சம் அதெல்லாம் விட்டுட்டு இயேசு பக்கம் இருதயத்தை திறப்புங்க, சரியாயிரும். அப்போ அவருக்காக வீட்டெல்லாம் அலங்காரம் பண்ணக்கூடாது, கிறிஸ்மஸ் எல்லாம் வைக்கக்கூடாதுன்னு வைங்க, நல்லா வைங்க. கிறிஸ்மஸ் தாத்தா வச்சு 4 பேருக்கு இயேசுவை பற்றி சொல்லுங்கள், தப்பே கிடையாது. பண்டிகையின் சந்தோஷத்துக்கு பலவிதமான காரியத்தை கொண்டாடுகிறோம், அது தப்பு இல்லை. ஆனால் இயேசுவை மறந்துட்டு பண்டிகை கொண்டாடினீங்கன்னா அது பாவம். தப்புன்னு மட்டும் இல்லை, பாவம். நிறைய பேர் நம்மளை அறியாமலே இந்த பாவத்தை செஞ்சிருவோம். நம்மளை அறியாமலே பண்டிகையில் இயேசுவை விட்டுட்டு மற்றதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம் பார்த்தீங்களா? அப்போ ஆண்டவர் நம்மளை சரிப்படுத்துறது கூட அப்படி செய்வார். அதனால் இயேசு தான் நமக்கு முக்கியம். பண்டிகையில் பிள்ளைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும், வீட்டில் இருக்க எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும், அதில் கவனம் செலுத்த வேணும், அது அவசியம். சரி, இந்த நாளில் இயேசு கிறிஸ்து கொடுக்கப்பட்ட பெயர்கள் அதை ஒவ்வொரு நாளும் தியானித்து கொண்டே வரோம்ல. அதை தியானித்து ஜெபிக்கும் போது எவ்வளோ அற்புதம் பார்த்தீங்களா? முதல் நாளை தியானித்து அவர் அதிசயமானவர், ரெண்டாம் நாள் தியானித்து அவர் ஆலோசனை கர்த்தா, மூணாவது நாள் அவர் வல்லமை உள்ள தேவன். இன்றைக்கு அவருடைய நாமத்தை குறித்து, பெயரை குறித்து இன்னொன்று சொல்லப்படுகிறது. ஏசாயா 9:6 அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், அவர் நித்திய பிதா. நித்திய பிதான எவர்லாஸ்டிங் ஃபாதர். அவர் தான் நமக்கு நல்ல ஒரு தகப்பன், எப்பொழுதும் தகப்பன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறாரு. இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தகப்பனாக ஏற்றுக்கொண்டு இருக்கிறீங்களா? அவருடைய பிள்ளைகள் என்கிற அனுபவத்தோடு வாழ்கிறீங்களா? யோவான் 1:12 வசனம் சொல்லுது, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து அவரை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். அப்போ உள்ளத்தில் அவரை ஏற்றுக்கொள்ளணும். வீட்டில் குடில் செஞ்சு வச்சு இயேசு குழந்தைன்னு பொம்மையை காமிச்சிக்கிட்டு இருந்தால் அது சும்மா ஒரு சந்தோஷத்துக்கு, மற்றவங்களுக்கு காண்பிக்கிறதுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு சந்தோஷம் கொடுக்க.
உள்ளத்தில் பிறக்கணும் இயேசு, உங்களுக்குள்ளே வரணும், அவர் உள்ளுக்குள்ளே ஏற்றுக்கொள்ளணும். உங்களுடைய இருதயத்தில் அவர் ஏற்றுக்கொண்டாதான் நீங்கள் தேவனுடைய பிள்ளை. வீட்டில் இயேசுக்கிற சிலையை வச்சுட்டு இயேசு வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அதெல்லாம் நம்புகிற காரியம் கிடையாது. அவர் சிலையிலையும் கிடையாது, படத்துலேயும் கிடையாது. அவர் ஆவியாக நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற தேவன். இதெல்லாம் பண்டிகை காலத்தில் கொண்டாடுவதற்கான சின்ன சின்ன சந்தோஷத்தை கொடுக்கிற விஷயம். அதில் கவனம் செலுத்தி முக்கியமானதை விட்டு விடாதங்க. இயேசு உள்ளத்தில் பிறக்கணும், அதுதான் முக்கியம். உள்ளத்தில் பிறந்துட்டா என்ன, அவர் அப்பான்னு நீங்கள் அழைக்கலாம். எப்போ எவ்வளோ காலமாக 100 வயசானவங்களுக்கு அவங்க அப்பான்னு அவர் அழைக்கலாம். அவர் எல்லாருக்கும் பிதாவாயிருக்கு, எவர் லாஸ்டிங் ஃபாதர், எப்பவும் நமக்கு பிதாவாக இருக்கிறவர். அவர் நமக்கு தகப்பனாக வந்துட்டா அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் என்ன இல்லை? எனக்கு ஒரு சகோதரனை தெரியும். அவருடைய தகப்பனார் பெரிய பிஸ்னஸ் மேன். அவர் ஆனால் ரொம்ப தாழ்மையானவங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு பிரியமாய் வாழக்கூடியவங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனால் அவனுடைய வியாபார ஸ்தலத்தை மூடிட்டு எல்லாரும் சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கிறிஸ்தவங்களோ கிறிஸ்தவர் அல்லாதவங்களோ எல்லோரும் வாங்க, ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு விடுமுறை, இது கர்த்தருடைய நாள்னு கூட்டிகிட்டு போவாங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு இருதயம் கொண்ட ஒரு தேவ மனிதர். தங்களுடைய வருமானத்தில் தசமபாகத்தை எடுத்து ஊழியத்துக்கெல்லாம் கொடுக்கக்கூடியவங்க, இயேசுக்கு தான் முதலிடம் கொடுக்கக்கூடியவங்க. பெரிய பிஸ்னஸ்ஸு, பிள்ளைகள் அதனால் பாருங்கள் கவலை இல்லாமல் வளர்ந்தாங்க. அப்பா இருக்காங்க, எல்லாம் கவனித்து கொள்வாங்க. நீ மூத்த தம்பி சகோதரர் ஒருத்தர் இருந்தார். அவரெல்லாம் வந்து இன்னும் பிஸ்னஸுக்குள்ளே வரல, பொறுப்பெல்லாம் கவனிக்க வரல, அப்பா இருக்காங்க பார்த்துக்குவாங்கன்னு சொல்லி சந்தோஷமாக இருந்தார். திடீரென்று ஒரு நாள் அவருடைய தகப்பனார் மரித்து விட்டார். அவருடைய மரணம் குடும்பத்தை நிலை கொலைய பண்ணிவிட்டார். முக்கியமாக அந்த குடும்பத்தின் மூத்த சகோதரனுடைய இருதயம் கலங்கி விட்டார். ஐயோ, அப்பா போயிட்டாங்களே, இனி எப்படி இந்த வியாபாரத்தை கவனிக்கிறது, குடும்பத்தை கவனிக்கிறது, குடும்ப பொறுப்பு இருக்குது, சகோதரன் சகோதரி அவங்களுக்கு திருமண காரியம் எவ்வளோ பொறுப்பு இருக்குது, இதெல்லாம் எப்படி என்னால் செய்ய முடியும்? கலக்கம். அப்பா இறந்துட்டாங்க, என்னுடைய ஆதாரம் போய்விட்டார், எப்படி வாழ போகிறோம், என்ன செய்ய போகிறோம், முன்னால் சவால்கள் இருக்குது, திருமண காரியம் இருக்குது, பிள்ளைகள் காரியம் இருக்கிறது, பிஸ்னஸ் காரியம் இருக்குது, என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, தடுமாறி விட்டார். அவங்க அப்பாவுக்கு நிறைய ஊழியக்காரங்க பழக்கமாக, ஊழியக்காரங்களாக வந்து வந்து இந்த குடும்பத்தில் அப்பப்போ பாட்டு பாடி ஜெபம் பண்ணி ஆறுதல் சொன்னாங்க. இவர் மனசு ஆறுதலே அடையலை. அந்த நேரம் அப்படியே உட்காந்துருப்பார். எல்லாம் போனவுடனே படுக்கையில் படுத்து அழுது கொண்டே இருப்பார். சில நாளை வீட்டை விட்டு வெளியே போகவே இல்லை. எப்படி நான் அதெல்லாம் செய்ய போகிறேன், பிஸ்னஸை கவனிக்கணும், பிள்ளைகள் குடும்பத்தில் இன்னும் சகோதர சகோதரிகளுக்கு திருமண காரியம் இருக்குது, இவ்வளோ பெரிய பொறுப்பு, எனக்கு இதில் பழக்கமே இல்லை. திடீர்னு எதிர்பாராத நேரம் அப்பா இறந்துட்டாங்க, என்ன செய்வதுன்னு கலங்கினார்.
அப்போ வந்து படுத்து அழுதுகிட்டே இருப்பார் ரூமுக்குள்ளே. சில நாட்கள் கடந்து விட்டது. அம்மா சொல்லி பார்க்காங்க, மற்றவங்க சொல்லி பார்க்காங்க, கேட்கல, ஆறுதல் அடையவே இல்லை. ஏன் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க, இனி என்ன செய்ய போகிறேன், எதிர்காலம் என்ன ஆக போகிறது அப்படிலாம் கலங்கி ஒரு நாள் தனியாக அந்த ரூமுக்குள்ளே படுத்து அழுது கொண்டு இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ளே பிரத்யட்சமாய் ஒரு பிரகாசமான வெளிச்சம், அந்த வெளிச்சத்துக்கு நடுவில் இயேசு வந்து நின்றார். அவரை பார்த்த உடனே அப்படியே நடுங்கி போனார். ஆண்டவர் சொன்னார், மகனே எழும்பு, ஏன் அழுது கொண்டிருக்கிற? நான் உனக்கு தகப்பனாயிருப்பேன். I will be your father. நான் உனக்கு தகப்பனாயிருப்பேன், நான் உன்னை நடத்துவேன், எழும்பு என்று ஆண்டவர் பேசினார். அந்த ஒரே ஒரு வார்த்தை, நான் உனக்கு தகப்பனாயிருப்பேன் என்று சொன்ன ஒரு வார்த்தை அவருடைய இருதயத்தில் இருந்த எல்லா பாரத்தையும் அப்படியே விலைக்கு போட்டு ஒரு பெரிய சந்தோஷம் ஆட்கொண்டது. இனி என்ன செய்வேன், அனாதையாயிட்டேன், அப்பா இல்லை, எப்படி கவனிக்க போகிற, எல்லா பயமும் ஓடி மறைந்தது. படுக்க விட்டு எழுந்தார். ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணினார். தன்னுடைய பொறுப்புகளை கவனிக்க ஆரம்பித்தார். பிஸ்னஸை கவனித்தார். அவருடைய சகோதரங்க சகோதரிகள் எல்லாருக்கும் திருமணம் செய்து வைக்கிறாரு. எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்து முடிக்க ஆண்டவர் பலன் கொடுத்தார். எப்படி? இயேசு தகப்பனாயிருந்து நடத்தினார். அவர் நித்திய பிதா. அவர் நமக்கு தகப்பனாய் இருக்கிறவர். அந்த தகப்பனிடத்தில் சேருவதற்கு நீ அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, நீ வந்து இங்கே நடந்து போ, இந்த பாரத்தை சுமந்துக்கிட்டு வா, அதை கொண்டு வா, ஒன்றுமே கேட்க மாட்டார். ஒரு தகப்பன்ட்ட இந்த பிள்ளைகளை ஆசீர்வாதம் பெற என்ன லஞ்சமாக கொடுக்கணும்? இலவசம். பாவ மன்னிப்பு இலவசம், சுகம் இலவசம், சமாதானம் இலவசம், ஆசீர்வாதம் இலவசம், எல்லாமே இயேசு இலவசமாய் தருவார். ஏன் தெரியுமா? அவர் தகப்பன், நாம் அவருடைய பிள்ளைகள். எந்த தகப்பனும் தன் பிள்ளையை ஆசீர்வதிக்க, நன்மை கொடுக்க, அதை செய்ய இதை செய்ய, உருளு பரளு அப்படிலாம் கேட்கவே மாட்டான். என்னால் அவர் தகப்பன். கடவுள் நம்முடைய தகப்பன், இயேசு நம்முடைய தகப்பன். ஒரே ஒரு காரியம் கேட்பார், விசுவாசிக்கணும். நீ அவரை விசுவாசிக்கிறியா? அவரை நீங்கள் விசுவாசிக்கணும். அவர் தான் மெய்யான ஆண்டவர், அவர் தான் எனக்கு நித்திய பிதா, அவர் தான் கடவுள் மனிதனாய் வந்து மரித்து உயிர்த்தெழுந்து உயிரோடு இருக்கிற ஆண்டவர் என்று விசுவாசித்தா போதும், உங்களுக்கு தகப்பனாய் இருந்து அழகாய் நடத்துவார். பிறகு எதுக்கு பயப்படுறீங்க? அவர் பார்த்து கொள்ளுவார். தகப்பன் இருக்கும்போது உங்களுடைய தேவையை பார்த்து கொள்ளுவார், உங்களுடைய எதிர்காலத்தை கவனித்து கொள்வார், எல்லாத்தையும் அவர் பார்த்து கொள்ளுவார். நீங்கள் முழுமையாக தகப்பனாக அவரை அங்கீகரித்து கொள்ளுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. அப்படி ஜெபிக்கலாமா? முழங்கால் படியிடுங்க. இதுவரை இயேசுவை தகப்பனாக ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் இருதயத்தில் கை வைத்து, இயேசுவே நீங்கள் எனக்கு தகப்பனாக இருக்கணும், என் பாவத்தை மன்னிக்கணும், என் உள்ளத்தில் நீங்கள் வந்து வாசம் பண்ணணும், நான் உமக்கு மகனாக மகளாக இருக்க விரும்புகிறேன், உம்மை தகப்பனாக ஏற்றுக்கொள்கிறேன், உள்ளத்தில் வாங்க, என் பாவங்களை மன்னிச்சிருங்க, குறைகளை மன்னிச்சிருங்க. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க.
அம்மா ஜெபம் பண்ணுங்க, ஐயா ஜெபம் பண்ணுங்க, மகளே மகனை ஜெபம் பண்ணுங்க. இயேசுவே இயேசுவே என் உள்ளத்தில் வந்து நீங்கள் பிறக்கணும், எனக்குள்ளே நீங்கள் இருக்கணும், எனக்கு தகப்பனாக இருக்கணும். எனக்கு அப்பா இல்லை, எனக்கு அம்மா இல்லை, எனக்கு எல்லாம் இருந்து அனாதை போல் இருக்கிறேன், பயந்து கொண்டு இருக்கிறேன், எப்படி வாழப்போகிறேன், என்ன செய்ய போகிறேன்னு கலங்குகிறேன். எனக்கு ஒரு தகப்பன் வேண்டும், என்னை ஆதரிக்கிற, வழி நடத்துகிற, ஆசீர்வதிக்கிற தகப்பனாக நீங்கள் எனக்கு வேணும். இயேசுவே என் உள்ளத்தில் வாரும், தகப்பனாக வாரும், நீங்கள் தான் எனக்கு நித்திய பிதா தகப்பன். சொல்லுங்க சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க, தம்பி சொல்லுங்க, மகளை சொல்லுங்க, இயேசுவே நீங்கள் தான் எனக்கு நல்ல தகப்பன், என் உள்ளத்தில் வாசம் பண்ணுங்க. சொல்லுங்க சொல்லுங்க. தகப்பனே ஜெபிக்கிறாங்கப்பா, இந்த மகன் இந்த மகள் ஜெபிக்கிறாங்க, இந்த ஐயா அம்மா ஜெபிக்கிறாங்க, எனக்கு தகப்பனாக நீங்கள் இருந்த நடத்தணும். இயேசுவே என் பாவத்தை மன்னியும், என் உள்ளத்திலே வாரும், எனக்கு தகப்பனாயிரும் என்று ஜெபிக்கிறாங்களே. இன்றைக்கு உம்முடைய பிரசன்னம் அவளை நிரப்பட்டும். இன்றைக்கு தகப்பனுடைய அந்த சந்தோஷத்தை அவர்கள் கண்டு மகிழும்படி உம்முடைய பிள்ளைகளாக அவர்களை அணைத்து கொள்ளும். அவருடைய இருதயத்தின் காயங்களை மாற்றும், பயங்களை கர்த்தர் மாற்றும், அவளை ஆசீர்வதித்து வழி நடத்தும், அவருடைய தேவைகளை கர்த்தர் சந்தியும். நீ தகப்பனாயிருந்து கரம் பிடித்து அவளை நடத்தும். இன்றைக்கு அந்த பயங்கள் கலக்கங்கள் எல்லாம் விலகி ஒரு சந்தோஷம் உண்டாகட்டும். இயேசு என்கிற பரம பிதா எனக்கு இருக்கிறார், தகப்பன் எனக்கு இருக்கிறார் என்று மகிழ்ந்து களிகூரச் செய்யும். இப்பொழுதே இப்பொழுதே உம்முடைய வல்லமை தொடட்டும், உம்முடைய பிரசன்னம் நிரப்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசு உங்களுடைய உள்ளத்தில் வந்துட்டார். அவரை தகப்பனாக ஏற்றுக்கொண்டீங்கல்ல. இனி ஜெபிக்கும்போது நீங்கள் போய் தகப்பனே, இயேசுவே, அப்பா அப்படின்னு கூப்பிடுங்க. அவர் உடனே பதில் தருவார். இனி இயேசு ஒரு தகப்பன் பிள்ளைகளுடைய உறவு தான் உங்களுக்கு இயேசுக்கு இருக்கணும். இதுதான் பண்டிகையின் சந்தோஷம், உண்மையான சந்தோஷம் இதுதான். அந்த சந்தோஷத்தோடு பண்டிகை கொண்டாடுங்க. 4 பேருக்கு சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து என்பது வெறும் இந்த கொண்டாட்டங்கள்ல இல்லை, நம்ம உள்ளத்தில் இயேசு வர்றது அப்படின்னு மற்றவங்களுக்கு சொல்லுங்க. அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளுங்க. அதுதான் உண்மையான மகிழ்ச்சி. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு இருப்பதாக. நாளைக்கும் உங்களோடு கூட நான் பேச போகிறேன். நாளைக்கும் இயேசு கிறிஸ்துவுடைய இன்னொரு பெயரை நம்ம தியானிக்கலாம். நண்பர்களுக்கு எல்லாருக்கும் சொல்லுங்கள், நாளை தினமும் உங்களோடு பேசி ஜெபிக்க போகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
பிரியமானவர்களே, இந்த நாள் நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் எந்த காரியத்தை குறித்து பயந்து கொண்டு இருந்தீங்களோ அந்த காரியத்தில் கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்து விட்டார் அப்படின்னு விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு ப்ரோக்ராமில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.